வணக்கம் மக்களே, welcome to political Pattarai. பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதான் Tamilnadu ல இப்ப பரபரப்பான விஷயமா பேசப்பட்டிருக்கு. போலீசாரை அவமதிப்பா பேசிட்டாருன்னு சொல்லி கைது செய்யப்பட்டிருந்தாலும் உண்மையிலே அவர் அதுக்காக தான் கைது செய்யப்பட்டாரா, இல்ல இது ஆளும் திமுக அரசின் பழிவாங்கும் நடவடிக்கையா, இல்ல எல்லாரும் சொல்ற மாதிரி இது பத்திரிகை சுதந்திரத்தை நசுக்கக்கூடிய செயலான்னு பல இடங்களில் விவாதங்கள் போயிட்டு இருக்கு. உண்மையிலே அங்க என்னதான் நடந்துச்சு, வாங்க வீடியோல பார்க்கலாம்.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
சவுக்கு சங்கருக்கு பெரிய அளவில் அறிமுகமே தேவையில்லை. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஃபேமஸான யூடியூப் செலிபிரிட்டி தான் இந்த சவுக்கு சங்கர். எந்த யூடியூப் சேனலை திறந்தாலும் அதில் உட்காந்துக்கிட்டு அப்போ நடக்கிற அரசியல் நிகழ்வை பற்றி லூக் அண்ட் கார்னர் ப்ளஸ் நமக்கு தெரியாத பல விஷயங்களை பேசி ஃபேமஸ் ஆனவர் தான் இந்த சவுக்கு. அதனாலே இவருக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்க ஆரம்பிச்சாங்க. சரி, எத்தனை நாளைக்கு தான் அடுத்த சேனல்லே போய் பேசுறது, நம்மளும் தனியாக ஒரு சேனல் ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிக்கலான்ற நோக்கத்தோட உருவாக்கப்பட்டது தான் சவுக்கு மீடியான்ற ஒரு யூடியூப் சேனல். சவுக்கு மீடியா யாருக்காக ஆரம்பிக்கப்பட்டது, அவங்க யாருக்காக வேலை செஞ்சாங்க, யார் சப்போர்ட்ல அவங்க இயங்கிட்டு இருந்தாங்கன்றத பத்தி டீட்டெயிலாக போன வீடியோலயே நம்ம பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, மேலே லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சவுக்கு மீடியாவில் அரசு செய்யப்பட்டது அவங்களோட லீகல் அட்வைசராக இருந்த கார்த்திக் கோவிந்தராஜ் என்ற சட்டக்கல்லூரி மாணவர். அவர் மேல ஒரு மோசடி வழக்கு பதியப்பட்டு அவர் முதல்ல கைது செய்யப்பட்டார். அவருக்கு அடுத்ததாக வேல்முருகன் அவர் கைது செய்யப்பட, அடுத்ததாக முத்தலீஃபை கைது பண்ணலான்ற நேரத்தில் அவரே வாண்டடா சவுக்கு மீடியா வந்து ரிசைன் பண்ணதுனால அவரை மட்டும் கைது பண்ணாம விட்டுட்டாங்க. ஸோ அடுத்த குறி கண்டிப்பா சவுக்குக்கு தான் இருக்கும்னு எல்லாருமே தெரியும். ஸோ எதிர்பார்த்த மாதிரியே சவுக்கு அவர்கள் கடந்த ரெண்டு நாட்கள் முன்னாடி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, Tamilnadu டோட ஏடிஜிபியா இருக்கக்கூடிய அருண் என்பவரை பத்தி தரக்குறைவா மிகவும் கீழ்த்தரமா விமர்சித்த காரணத்துக்காக தான் கைது செய்யப்பட்டிருக்கதா சொல்லப்படுது.
சரி, எந்த வழக்கு?
அதாவது கார்த்திக் கோவிந்தராஜ் அரசு செய்யப்பட்ட பிறகு அவருக்கு ஆதரவாக பேசுறதா சொல்லி ஒரு யூடியூப் சேனலை இவர் பேட்டி கொடுக்கிறார். அதுல பேட்டி கொடுக்கும்போது திரு அருண் அவர்களை பத்தி என்ன பேசுறாருன்னா, அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி அந்தரங்கத்தை பத்தி ரொம்ப பொதுவெளியில கொச்சையா பேச ஆரம்பிச்சார். அருண் அவர்கள் ஒரு பொம்பளை பொறிக்கணும், பல பெண் காவலர்கள் அவரை காதலிக்கிறாங்கன்னு பேசுனதோடு மட்டும் இல்லாம பல பெண் எஸ்ஐக்கள் அவரோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ப்ரொமோஷன் வாங்குறாங்கன்ற மாதிரி கீழ்த்தரமான கேவலமான கருத்தையும் பதிவு செய்யறாரு சவுக்கு சங்கர். இவர் அதோட நிறுத்திருந்தா பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் போய் எந்த தகுதியுமே இல்லாத அருணுக்கு எப்படி ஏடிஜிபி பதவி கொடுத்தாங்க, அவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர் காரணம் மட்டும் தானான்னு கேட்க அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இவர் மேல ஒரு வழக்கு போடுறாங்க. அதாவது இவர் எங்க சமூகத்தை இழிவா பேசிட்டாருன்னு சொல்லி வழக்கு பதிய அதுவையும் பதிவு செய்யறாங்க போலீசார். இது போன்று Tamilnadu முழுக்க இருபத்தி மூணு கேஸ் சவுக்கு சங்கர் மேல போடப்பட்டிருக்கு, தனிநபர்கள் போட்ட கேஸ் மட்டுமே. சோ இத்தனை கேஸ் இவர் மேல இருந்தாலும் எந்த வழக்கில் இவர் அரெஸ்ட் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வாண்டடா வந்து பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு நம்ம சவுக்கண்ணன். அதாவது தேவையில்லாம இந்த ஃபெலிக்ஸ் பேட்டியை போட்டு அதுல அருணை பத்தி இன்னும் தரக்குறைவா பேச இந்த கேஸே போதும்னு சொல்லிட்டு தேனியில ஒரு ரெசார்ட்ல ஒளிஞ்சிருந்தவரை அலேக்கா தூக்கின்னு வந்து கோயம்புத்தூர் ஜெயில போட்டிருக்காங்க நம்ம போலீஸ். இப்படி அவதூறா பேசி அரெஸ்ட் ஆகிறது இவருக்கு ஒன்றும் புதுசு இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இப்படித்தான் நீதிபதிகள்லாம் தங்கள் வீட்டுல வேலை செய்யற பெண்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, தன்னோட தேவைக்கு பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லி பேச அதை நீதிமன்றத்தோட கண்டனத்துக்கு உள்ளாகி இவருக்கு ஆறு மாசம் சிறை தண்டனை அளிக்கப்பட்டுச்சு. அப்பவுமே ரெண்டு மாசம் மட்டும் ஜெயில இருந்துட்டு வந்துட்டாரு. அந்த வழக்கம் இன்னும் இவர் மேல நிலுவையில தான் இருக்கு. இப்ப காவல்துறை பத்தி பேசின வழக்கு, அது போக கஞ்சா வழக்கம் இவர் மேல போடப்பட்டிருக்கு. அதாவது தேனியில ரெசார்ட்ல கைது செய்யப்படும் போது இவர் கையில கஞ்சா இருந்ததாகவும் இவர் நண்பர்கள் கிட்ட கஞ்சா இருந்ததாகவும் சொல்லி அதை போலீசார் பறிமுதல் செய்து அதன் அடிப்படையில் இவர் மேல கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க.
நார்மலாவே கஞ்சா வழக்கு ஒரு மேல போ போடப்பட்டால் குறைஞ்சபட்சம் தொண்ணூறு நாட்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால இந்த மாதிரி கண்டிப்பா மூணு மாசமாவது சவுக்கு சங்கர் அவர்கள் ஜெயில இருப்பார் என்பது உறுதியா சொல்லலாம். இது போக இன்னும் ஆறு கேஸ் சவுக்கு சங்கர் மேல ஆல்ரெடி பெண்டிங்ல இருக்கு. அதுல மூணு கேஸ் எடப்பாடி சிஎம்ஆ இருக்கும்போது போடப்பட்டது. அதாவது யாருக்காக இப்ப அவர் வேலை செய்யறாரோ அதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இவர் மேல மூணு கேஸ் போடப்பட்டு அந்த மூணுமே இன்னும் பெண்டிங்ல இருக்கு. இந்த விஷயம் கூட தெரியாம நேற்று பத்திரிகை சுதந்திரத்தை நசுக்கிறாங்கன்னு சொல்லி எடப்பாடி அறிக்கையெல்லாம் விட்டாரு. என்ன கொடுமை பாருங்க. இவர் மேல இத்தனை கேஸ் இருக்கிறதுனால இவர் எத்தனை கேஸ்ல ஜாமீன் வாங்கினாலும் அடுத்தடுத்த கேஸ்ல இவர் அடுத்து அரெஸ்ட் பண்ணதுக்கு காவல்துறை தயாரா இருக்காங்க.
ஸோ இவங்க
இத்தனை கேஸ் போடுறது இல்லாம கஞ்சா வழக்கும் இப்ப புதுசா சேர்ந்ததுனால அடுத்தபடியா இவர் மேல குண்டர் தடுப்பு சட்டம் பாயும் வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. நார்மலா ஒருத்தரை குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது செஞ்சா குறைஞ்சபட்சம் ஒரு வருடத்துக்கு ஜாமீன் கோர முடியாது என்பதுதான் சட்டம். அதன் அடிப்படையில் கூடிய விரைவில் சவுக்கு சங்கர் அவர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்படும் வாய்ப்புகள் அதிகம். நார்மலா ஒரு பத்திரிகையாளரை கைது செஞ்சா பிரஸ் கிளப்ல இருந்து ஒரு போராட்டம் நடத்துவாங்க, கண்டன அறிக்கை கொடுப்பாங்க.
இருக்கு.
ஆனா சவுக்கு சங்கரோட இந்த கைதை கண்டித்து பிரஸ் கிளப் சார்பா எந்த ஒரு போராட்டமோ அறிக்கையோ வரலன்னு தான் முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்ல, இவ்வளவு நாளா யாருக்காக வேலை செஞ்சாரோ அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களே இவரோட கைதை பத்தி பத்திரிகையாளர் கேள்வி கேட்டதுக்கு எனக்கு அந்த விஷயமே தெரியாதுன்னு சொல்லிட்டு ஜகா வாங்கிட்டு ஓடிட்டாரு. இப்படி வேலை செஞ்சவங்களும் ஹெல்ப் பண்ணல, கூட இருந்த பத்திரிகையாளர் சப்போர்ட்டுக்கு வராம தனி மரமா நிக்கிறார் திரு சவுக்கு சங்கர் அவர்கள். இதுக்கு முக்கியமான காரணம் யாருக்குமே உண்மையா இல்லாமல் பணம் மட்டுமே குறிக்கோளா அவர் வேலை செஞ்சுதான் காரணம்னு சொல்லப்படுது. எது எப்படியோங்க, சவுக்கு சங்கரை யூஸ் பண்ணி பல பேர் தங்களோட காரியத்தெல்லாம் சாதிச்சிருந்தாலும் அதுல ஒருத்தங்க கூட இந்த நேரத்துல அவருக்கு சப்போர்ட்டா வரல என்பதுதான் பரிதாபமான விஷயம்.